அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம். வீடு கட்டி முடித்த பிறகு, மாடியும் கட்டி முடித்த பிறகு தண்ணீர் தொட்டி எந்த மூலையில் வைக்க வேண்டும், ஏன் அங்கு வைக்க வேண்டும், மற்ற இடத்தில் எங்கெங்கு வைக்கக்கூடாது, இதை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். வாஸ்து என்ன சொல்லுகிறதோ அதை நாம் அறிந்து கொள்வோம். தண்ணீர் டேங்க், வாட்டர் டேங்க் வீடு கட்டி முடித்த பிறகு மாடியில் தென்மேற்கு மூலையில் தண்ணீர் தொட்டி வைக்க வேண்டும். இங்கே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். கீழ்ப்பகுதியில் வடகிழக்கில் தண்ணீர் என்று சொல்ல சொல்லியிருக்கிறது வாஸ்து. ஆனால் மாடியில் தண்ணீர் தொட்டி அதற்கு நேர் எதிரான தென் மேற்கில் சொல்லுகிறதே, இது சரியா என்ற ஒரு சந்தேகம் வரலாம். வாஸ்து என்ன சொல்லுகிறது? நல்ல நீர், கிணறு, போர் இவைகள் வடகிழக்கில் இருக்க வேண்டும். மேற்கு தெற்கு பாரம் இருக்க வேண்டும். வாட்டர் டேங்க் பாரம் தானே. அந்த தண்ணீர் தொட்டி எங்கே வைக்கின்றோமோ அதற்கு கீழே ஒரு அழுத்தம் ஏற்படும். அந்த பாரத்தை அந்த இடம் தாங்க வேண்டும். இயல்பாகவே இருக்கின்ற பூமியின் அமைப்புக்கு, அதனுடைய சுற்றுக்கு தென்மேற்கு தான் பாரம் இருக்க வேண்டும், மேற்கு தான் பாரம் இருக்க வேண்டும். எனவே தண்ணீர் தொட்டி என்ற பாரம் தென்மேற்கு மூலையில் வைக்கப்பட வேண்டும். அங்கு வழி இல்லை, அந்த இடத்தில் தண்ணீர் டேங்க் வைக்க முடியாது. என்ன செய்யலாம்? தென்கிழக்கில் வைக்கலாம். அரைகுறையாகத்தான் பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு சில விஷயங்கள் சரியாக அதை செய்தால்தான் நற்பலன் விளையும் என்பதை விட தீமை நடக்காது. தென்மேற்கே பாரம் இருக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் நாம் கீழே விழ, நம் உடல் கெட வாய்ப்பு உண்டு என்று வாஸ்து சொல்லுகிறது. சரி, பரவாயில்லை, தென்கிழக்கில் வைக்கலாம். ஏனென்றால் தென்மேற்குக்கு அடுத்த ஒரு பாரத்தை தென்கிழக்கு பெற வேண்டும், வாஸ்துவின் விதி. வடகிழக்கில் வைத்தால் கூடவே கூடாது.
வடகிழக்கில் பாரம் கூடவே கூடாது. வாஸ்து அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறது. தண்ணீர் தொட்டி தென்மேற்கில் அமைவது நல்லது. அங்கே வைக்க முடியாத பட்சத்தில் தென்கிழக்கில் வைத்தால் பரவாயில்லை, அத்தோடு நிறுத்திக் கொள்கிறது. எந்த இடத்தில் வைக்கக்கூடாது என்பதற்கு வடகிழக்கை சொல்லுகிறது. மாடியில் வடகிழக்கே நீர் தொட்டி, தண்ணீர் தொட்டி, வாட்டர் டேங்க் வைக்கக்கூடாது. இதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே இந்த வாஸ்துவை பற்றி ஆரம்பிக்கப்பட்ட நாளிலேயே ஒரு கருத்து சொல்லப்பட்டது. கிழக்கு நோக்கி பூமி சுற்றுவதால் இரவு பகல் ஏற்படுகிறது, விஞ்ஞான உண்மை. அப்படி சுற்றும் பொழுது நாம் நம்மை அறியாமலேயே வேகமாக ஒரு பள்ளத்தை நோக்கி செல்லுகிறோம். பள்ளத்தை நோக்கி செல்லும்போது நம்முடைய பாரம் தலை முன்னோக்கி சாய்ந்தால் கீழே விழுவோம். பின்னால் பாரம் போட்டால் தாக்கு பிடிக்கலாம். எனவே மேற்கு பகுதி பாரமாக இருக்க வேண்டும். விஞ்ஞானம் இதை ஒப்புக்கொள்கிறது. வாஸ்துவில் இந்த கருத்து விஞ்ஞானபூர்வமான கருத்து என்பதற்கு தகுந்த ஆதாரம் இது. எனவே நீங்கள் வீடு கட்டி முடித்தான பிறகு அந்த வாட்டர் டேங்க், நீர் தொட்டி தென்மேற்கு மூலையில் வைக்க வேண்டும். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பாராட்டுக்கு உரிய ஒரு செயலை செய்து நீங்கள் பாராட்டு பெறும் நாளாக காட்டுகிறது. ரிஷபராசி அன்பர்களே, நம்மை அடுத்தவர்கள் பார்க்கிறார்கள், பார்க்காமல் இருக்கிறார்கள், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நியாயமாக ஒருவர் நடந்தால் எப்படி இருக்கும்? உங்களைப் போல் இருக்கும். இன்று இன்றைய தினம் நியாயமான ஒரு நடவடிக்கையை நீங்கள் தைரியமாக செய்யும் நாள். மிதுன ராசி அன்பர்களே, திடீரென்று கிடைத்த ஒரு தகவலின்படி அல்லது பார்த்த ஒரு காட்சியின் அடிப்படையில் பழைய திட்டத்தை மாற்றி ஒரு புது திட்டம் உங்களால் வகுக்கப்படுகிறது. அந்த திட்டம் வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு இல்லை. கூடுதல் கவனம் தேவை இன்று.
கடகராசி அன்பர்களே, தீராத ஒரு பிரச்சனையை இன்றைய தினம் நீங்கள் நல்லபடியாக தீர்த்து வைப்பீர்கள் உங்கள் பேச்சின் மூலம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது பொறுமை பாராட்டத்தக்கது. கஷ்டம் என்று இருந்தாலும் அந்த கஷ்டத்தை தாங்கிக் கொண்டு யாரும் காணாதபடி நடந்து கொண்டு பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிக்கின்றீர்கள். இந்த நாள் நீங்கள் வெற்றியை காணும் நாள். கன்னிராசி அன்பர்களே, நாளைய தினம் நற்பெயர் நாம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்பதில் ஒரு தெளிவினை நீங்கள் காணும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் பெற்றிருக்கும் உங்களது திறமை அதிகபட்ச லாபத்தை இன்று உங்களுக்கு ஈட்டிக் கொடுக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, எல்லோருமே முயற்சி செய்கிறார்கள். ஓரளவு முயற்சி, வேண்டாத முயற்சி என்று முயற்சிகள் பல வகைப்படும். இன்று உங்கள் முயற்சி வெற்றி பெற இருக்கும் உங்கள் முயற்சி நன்முயற்சி, நல்ல முயற்சி. தனுசு ராசி அன்பர்களே, தெரியாதவர்களுக்கு உங்களுக்கு தெரிந்த ஒரு நியாயத்தை, இந்த நியாயம்தான் எல்லோராலும் எல்லா பெரியவர்களாலும் பேசப்படுகின்ற ஒரு நியாயம், அந்த நியாயத்தை நீங்கள் போதிப்பதாக காட்டுகிறது. ஒரு ஆசிரியரை போல் இன்று இருப்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, தனக்குத்தானே முடிவெடுத்து அந்த முடிவின்படி நடந்து தேவையில்லாத ஒரு சங்கடத்தை நீங்கள் வரவழைத்துக் கொள்வது போல் இருக்கிறது. உங்களது எண்ணங்களிலும் செயல்களிலும் இன்று அதிக கவனம் தேவை.
கும்பராசி அன்பர்களே, நாளைய நன்மைக்காக இன்றைய தினம் நீங்கள் ஒரு விதை விதைக்கின்றீர்கள். அது நல்லபடியாக வளரும். மீனராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பிடித்தமான ஒரு பெரியவருக்காக அதிகமான ஒரு செலவினை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டம் ஏற்படும். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.